பாடுபட்டு கிருஷ்ணன் பதினெட்டு அத்தியாயம் பகவத்கீதை சொன்னான் இல்லையா?
ம்.
அர்ஜுனன் ஒருத்தன் தான் ஆடியன்ஸு.
ம், ம்.
ஓகேவா?
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, அர்ஜுனன் சண்டை போட்டான். நான் போன இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தேன், போரா போரா,
ம். <laughs>
கிருஷ்ணன் அடிக்கிற போரா இல்லை போரா அப்படின்னா அர்ஜுனுடைய தானே செலெக்ஷன்.
இல்லைன்னா போரா. ஆ. ஆ. ஆ.
ஐயா உன் போருக்கு இந்த போரே பரவாயில்ல அப்படின்ற லெவலுக்கு வேடிக்கைக்கு சொல்கிறேன்.
நான் போரே பண்ணிடுறேன் அப்படின்ட்டா. ஆ. சரி, சரி, சரி.
கஷ்டப்பட்டு கிருஷ்ணன் கீதை சொன்னான், ஆனால் அது ரீச் ஆகலை.
ம்.
இப்போ கூட நம்ம இந்த இன்டர்வியூக்கு முன்னாடி நாம் ரெண்டு பேரும் பேசியிருந்தோம் இல்லையா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம்.
மக்கள் இன்னைக்கு நெகட்டிவ் தாட்ஸை தான் ரொம்ப விரும்புகிறான், நெகட்டிவான ஒரு விசேஷத்தை தான் விரும்புகிறான்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ஒரு இன்டர்வியூக்கு மார்கழி மாதம் திருப்பாவை சொன்னால் பாவம் அப்படின்னு போட்டு ஒரு ஆச்சரியக்குரிய போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அசால்ட்டா அஞ்சு லட்சம் வியூஸ் வரும்.
ம். <laughs>
மார்கழி மாதம் திருப்பாவை சொல்வதின் பலன் அப்படின்னு போட்டீங்கன்னா நீங்களும் நானும் தான் மாற்றி மாற்றி லாகின் பண்ணுவோம்.
அ. கரெக்ட்டு. அ.
புரிஞ்சுதா?
புரியுது.
ஏற்கனவே நம்ம நேரில் சொல்லியிருக்கோம், திருப்பதி போனால் இந்த ராசி போகக்கூடாது, அந்த ராசி போகக்கூடாது.
என்னன்னு? அ.
அதுக்கு வர வியூ என்ன இருந்தாலும் ஏபிஎன் இன்டர்வியூக்கு சைலபதிக்கும் கிடைக்காது.
வராது. அது சரி. அதுக்காக அ.
அப்போ ஆண்டாள் பார்த்தா இந்த மக்கள் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜிலேயே இருக்கா, நெகட்டிவ் தாட்ஸ்லேயே இருக்கா.
ம்.
ஈவன் தோ பெருமாள் ரொம்ப அழகாக அவளுக்கு பகவத்கீதையை கொடுத்துருக்கான், நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கான். பட் இருந்தாலும் அவளுக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகலை, ஸ்ட்ரெயிட்டாக அதில் ஒரு இன்வால்மெண்ட்டு கிரியேட் ஆகலை.